டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் பவர் ட்ராக் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு விரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும் அங்கே வீடியோக்கில் போகலாம் பவர் ட்ராக்ல யூரோ ஐம்பது மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஓனர் வந்து ஒரே ஒரு ஓனர் தாங்க சிங்கிள் ஓனர் வண்டி தான் வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆன வண்டிங்க சிங்கிள் ஓனர் தாங்க டிஎன் அறுபத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி வண்டியுடைய எப்சி கரண்டில் இருக்க இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க பவர் ஸ்டெரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஸனோட வர வண்டி தான் டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் வந்து தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க டாப் அவ்வளவாக இருக்குது பம்பர் வந்து அவ்வளவாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவ்வளோ இருக்கு இதெல்லாம் அந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ல வந்து அவ்வளவ் இருக்குங்க இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் விருதுநகர் மாவட்டத்தில் காரியாபட்டி அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க பவர் ட்ராக்ல யூரோ ஐம்பது மாடல் வண்டி ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வஸ்டர் பேலர் ரொட்டவாட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பின் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு தொடர் போண்டு நேரடியாக நீங்கள் வந்து ஒரு பணியை செய்து உள்ளலாம் நம்மளோடைய டிராக்டிக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே